அப்புறம் நல்ல தேசுல சுகமா பாடுவாரு தெய்வம் தந்தூ ஆரம்பிச்சாருன்னா ஆஹார் மயக்கம் குரல் அவர் தேசில பாடும் சுத்தமா தேவதானமா இருக்கும் இப்படி எல்லாம் பாடுவாரு அப்புறம் பாலசுப்ரமணியன் பாடுறாரு எப்படி தேவர பிலிம்ஸ்ல நைஸ் பாடங்கள்லாம் அன்னைக்கு நான் பாடிக்கிட்டு இருந்தேன்னா அதே மாதிரி பாலசுப்ரமணியனுக்கு பாடி மார்க்கெட்ல டாப்ல இருந்துகிட்டு இருக்கேன் ராக்கமா கைய தட்டு நெட்டு போட்டு டக்கு டக்கு டக்குன்னு சத்தம் ராக்கமா கைய தட்டு அப்படின்னு எல்லாரும் ஆடுறாங்க ஒரு இளமை உணர்வுகளை தூண்டி விடுவதுதான் இன்றைய பாட்டு கண்ணதாசன் சாரோட நெருங்கி பழகி இருக்கீங்க அவருடைய குணாதிசயங்கள் ஏதாவது கொஞ்சம் சில வரிகள் சொல்ல முடியுமா ஒரு கச்சேரிக்கு நான் சேலத்துக்கு போயிருந்தேன் அங்க துவாரகா ஹோட்டல் ஒரு ஹோட்டல் பதினாறாம் நம்பர் இந்த கார்னர்ல இல்ல பதினாறாம் நம்பர் இது பதினைஞ்சாம் நம்பர் இந்த பதினாலாம் நம்பர் ரூம்ல நான் தங்கியிருக்கேன் எப்போது தான் தங்குறது அவரை வந்து தங்கியிருக்காங்கட்டு இந்த ரூம்ல தங்கியிருந்தேன் சாவாயம் ஒரு கச்சேரி முருகன் கோயிலுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தேன் காலையில் ஒன்பது மணிக்கு நான் குளிச்சுட்டு இவ்வளியெல்லாம் போயிச்சுட்டு வெளியே வந்து கதவை திறந்து பார்த்தேன் கண்ணதாசன் ஐயா அவருடைய டிரைவர் என்னை பார்த்துட்டாரு ஐயா கவிஞர் வந்திருக்காரு ஐயா நீங்க அவர் போய் பாருங்களேன் அப்புறம் பல கோலங்களில் இருப்பாருப்பா நான் போய் ஏன் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டாரு நான் உள்ள ஒரு அம்மா பக்கத்துல மடியில இருக்காங்க இவரும் காலை நீட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் எண்ணம் அந்த அம்மா படுத்துக்கிட்டு இருக்கா மேல லெட்டர் பேட வச்சுக்கிட்டு குடியில மயங்கிக்கிட்டே பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கீங்களே என்ன கற்பனையா உங்களுக்கு வரும் அப்படின்னு தெரியாதே இது நீ இதெல்லாம் அனுபவிக்கலை அதனால இந்த கற்பனை எல்லாம் உனக்கு வரல அப்படின்னா எனக்கு வரவே வேணாம் அதெல்லாம் வேணாம் ரொம்ப நாள் நீங்க உலகத்தில் இருக்கணும் ஐயா நல்லா இருக்கணும் ஐயா ஒரு தப்பு நான் பண்ணலை அதுக்குத்தான் நீதான் பாடி இருக்கிய எல்லோரும் நல வாழ நான் பாடுவேன் நான் வாழ யார் பாடுவார் பாவி எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறது நான் பாட்டு கொடுத்திருக்கேன் நான் சந்தோஷமா இருக்கிறது ஏமாண்டா பாட்டு பாடுறான் கண்ணதாசன் தப்பு செய்யறான் தவறு செய்யறான் அப்படின்னு எல்லா யோக்கிய பசங்களும் என்ன சொல்றாங்க நான் இத மனசுல வச்சுக்கிட்டு தவிக்கிறேன் ஏடா நீ தப்பு பண்ணல நீ ரொம்ப நல்லவனா எங்க தொட்டு பாடுறானே உடனே கிண்டல் சொல்றது உண் எல்லாரையும் பார்த்த நீங்கள தனது பேரும் தான் நான் சொல்லுங்கள் இதனாலதான் ஏன் வந்தது இந்த தமிழுக்காக தானயா நான் இப்படி பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னாரு அவளுக்கு பெரிய மேதை கெட்டானும் நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சாரு கெட்டா தப்புங்கிறது தெரியுது குடியினால எவ்வளவு தப்புங்கிறது அவரே எழுதியிருக்காரு அவரே சொல்லி இருக்காரு அப்பேற்பட்டவரே குடிச்சாருன்னா தமிழை வளர்க்கறதுக்கு கற்பனை பண்றதுக்கு தன் இந்த மனசு என்ற கடிவாளத்தை அடக்குறதுக்காக கற்பனை வளத்தை பெருக்கிறதுக்காக தப்பு செஞ்சிட்டாரு இன்னொரு ஒரு பத்து வருஷம் இருந்திருந்தா எத்தனை தத்துவமான பாடல்கள்லாம் இந்த உலகத்துக்கு கிடைச்சிருக்கு இவருக்கு கடன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு இவருக்கு கஷ்டம் வந்துருச்சு ஏன்னா தன் அண்ணன் கிட்ட போய் அந்த கடனை சொல்லி அந்த பணம் வாங்கி கொடுப்பாரு ஒரு சம்பந்த ஒரு நேரம் வந்து வாரண்ட் வந்துருச்சு பணம் ஒரு மூவாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும் அந்த பணம் கொடுக்கறதுக்கு வழகை இல்லாம அண்ணன் இந்த மாதிரி வாரண்ட்டை வந்துருக்குன்னே ஒரு மூவாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு ஏல் சீனிவாசன் அவருடைய அண்ணாரு அவர்கிட்ட கேட்க கேட்டாரு போய் போடா எப்ப பார்த்தானு இதே வேலையா போச்சு நான் பணம் இல்லடா போடா அப்படின்னுட்டாரு அப்படியா சரி அப்படின்ட்டு வந்தார் ஒரு கம்பெனிக்கு போனாரு ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி பணம் இல்லைன்னா இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லை ஒத்தனும் மதிக்க மாட்டான் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இதுல யார் இருந்து என்ன ஏதோ உதவி பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா ஏய் இப்ப பணம் வேணுட்டா உனக்கு பாட்டு ஒண்ணு என்னடா சிச்சுவேஷன் சொல்றா அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாதிரி இருக்கு சிச்சுவேஷன் அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்துல பாட்டை எழுதி கொடுத்தாரு மூவாயிரம் கொடுத்தாரு வாரண்ட காரண்ட்டு கொடுத்தாரு கொடுத்தாரு அதாவது கற்பனைகள் அந்தந்த நேரத்துக்கு வந்து எழுதக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருந்தது ஏன் பிறந்தாய் மகனே என் பிறந்தாய் இல்லையொரு பிள்ளை என்று இயங்குவோர் பலர் இருக்கு இங்கு வந்து என் பிறந்தாய் செல்வம் மகனே இது எல்லார்டையும் போய் இந்த மாதிரி தனக்கு வந்து ஒரு பிள்ளை இல்ல தனக்கு ஒரு பிள்ளை இருக்கான் நான் ரொம்ப மோசமா இருக்குன்னு ஒரு பாட்டு எழுத சொன்னா அதான் நான் ரொம்ப ஏழையா இருக்கேன்டா நான் வாழ்றதுக்கே வலை இல்லாத வேண்டாம் இந்த நேரத்தில் நினியாண்டா எனக்கு பிள்ளையா பிறந்துட்டு இப்படிதான் கற்பனைகள் வரும் பத்து புலவர்கிட்ட கொடுத்தா பத்து பேரும் இதே மாதிரி எழுதுவோம் பதினோராவது ஆசாமி கண்ணாதாசனு கொடுத்தா இந்த மாதிரி வரும் பாட்டு பாடுறதுலயோ ஏன் பிறந்தாய் மகனேன் பிறந்தாயோ இல்லை ஒரு பிள்ளை என்று பிழங்குவோர் பணியிருக்க இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே இதுவும் பாட்டு தான் அதே ஏன் பிறந்தாய் மகனே பிறந்தாயோ இல்லை ஒரு பிள்ளை என்று

ஒரு இடத்துல வந்து இவர் வந்து ஒரு பாட்டு சொல்றதுக்காகனு அது பாட்டு எஸ்எஸ் பாடுறதுக்காக போயிருந்தேன் பூலந்தி வந்து உட்கார்ந்துருக்காரு அப்போ ஐயாவும் கொஞ்சம் கொஞ்சம் தீர்க்கம் போட்டுவிட்டு திண்டுமேத்தையை போட்டுட்டு படுத்துக்கிட்டு இருக்காரு கண்ணதாசன் அவருக்கு நான் பாட்டு ரியேசலுக்கு போய் உட்கார்ந்தேன் பூலந்தி சார் எனக்கு பாட்டை சொல்லிக் கொடுக்கறாரு கடவுள் மனிதனாக பிறக்கவேண்டும் அவன் காதலித்து வேதனையில் ஆக வேண்டும் நான் தான் இருக்கேன் பாடாம பல முறை பாடிட்டாரு அவரு கவிஞருக்கு பொறுக்கல்ல நான் பாதுறேன் நான் அஞ்சு தடவை பாடிட்டாரு பாடாம இருக்கிற பாடுவையா அப்படின்னா இல்ல அதுல எனக்கு ஒரு ஒரு டவுட் இருக்கு இந்த பாட்டுல அப்படி என்ன என் கண்ணதாசன் பாட்டுல டவுட் இந்த பாருங்க இவன் முட்டாள்தனமா காதலிச்சுட்டான் காதல்ல தோல்வி அடைஞ்சுட்டான்

விழி அன்புழுக நெத்திய மாதரும் வீதி மட்டே விம்மி விம்மி இரு கைத்தலன் மேல் வைத்த மைந்தரும் சுடுகாடு மட்டு மட்டே பற்றி தொடரும் இருவனை புண்ணிய பாபமுமே காப்பி அடிச்சா ஒழுங்கா காப்பி அடிக்கணும் பட்னதார்ல பட்டினத்தாரில் நான் நடிச்சிருக்கேன் அவர் செஞ்சது பாவம் புண்ணியம் கூட வரும்னு சொல்லியிருக்காரு இங்க கடைசி வரை யாரோன்னு எழுதிட்டீங்களே கேட்கிற கேள்வி கரெக்டான கேள்விதான் பாவ புண்ணியத்தை பத்தி சொல்றோக்கத்தை பட்டணத்தாலத்து இருந்தது கண்ணதாசனுக்கு இல்ல நான் நேரத்துக்கு ஊசி போட்டுக்கிட்டு இருக்கேயா பத்து தவறுகள் பண்ணிட்டு இருக்கேயா பாவ புண்ணியத்தை பத்தி பேசின மக்கள் ஒத்துக்குருவாங்களா இவனே பொல்லாத தப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் இவன் பாவ புண்ணியத்தை பத்தி ஐயா எல்லா யோகிய பசங்க எல்லாரும் தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க அவன் அவன் தெரிஞ்சு கேட்டும் கடைசியில யாரோ நீங்களே இருங்க அப்படின்னு விட்டுட்டேயா அப்படின்னா என்ன ஒரு கவிஞர் முதுமை ரத்த ஓட்டங்கள் குறைந்தால்தான் தத்துவம் பேசுவான் ஆத்மீகத்தை பத்தி பேசுவான் அது வரைக்கும் ஆத்மீகன்னா என்னன்னு தெரியாது தத்துவம் என்னன்னு தெரியாது அதனாலே இன்றைய இளைஞர்கள் நாளைக்கு கிழவர்களாக போகிறார்கள் அப்ப தத்துவம் பேச வேண்டாம் இப்பவே தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டா நாளைக்கு கிழவனானாலும் குமரனாக இருக்கலாம் அதற்கு அடியேன்தான் விதா